மாவட்ட முக்கியமாக கலசபாக்கம் தொகுதி மக்கள் எங்களிடையே பல குறைகளை பற்றி பேசம் தொகுதியில வன்கொடுமைகள் பள்ளியில் பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை அது அரசு உறுதி செய்ய வேண்டும் என்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் கோரிக்கையாக வைக்கின்றோம் அது மட்டுமல்ல இங்க இருக்கிற புனல் கிராமம் புனல் காடு கிராமம் திருவண்ணாமலையில ஒட்டுமொத்த குப்பையை அங்கெல்லாம் கொட்டிட்டு இருக்கிறாங்க ஒரு குப்பை மேலாண்மை என்ன செய்ய வேண்டும் என்று இன்னும் தமிழக அரசுக்கு பழக்கமில்ல இது யோசனை இல்ல சிந்தனை இல்லை மூலதா ஒரு இடத்துல வந்து இடத்துக்கு கொண்டு இன்னொரு இடத்தோட சுற்றுச்சூழலை அளிக்கிறதா வாடிக்கையா வச்சிருக்கிறாங்க தமிழக அரசு உடனடியாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் குப்பை மேலாண்மை திட்டத்தை வலுக்க வேண்டும் குப்பையை ஒரே இடத்துக்கு கொண்டு போய் அதை என்னவா மாற்றணுங்கிறத திட்டமிடணும் இங்க இருந்த குப்பையை கொண்டு இங்க ஒரு கிராமத்துல போட்டது மலையடி வார பகுதியில போட்டது இப்படிங்கிறத என்ன வகையான தீர்வாக இருக்க முடியும் அந்த மக்கள் கூறாம அந்த கிராமத்து மக்கள் தன்னுடைய எதிர்ப்பை தொடர்ந்து காட்டிக்கொண்டிருக்கிறாங்க தமிழக அரசு பாராமுகமாக இருக்கிறது அதை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம் அது மட்டும் இல்ல மிருகண்டா அணை கட்டும் ஒண்ணு கட்டினாங்க அங்க போவது போக்குவரத்து இருந்தது இன்னைக்கு அதை நிறுத்திட்டாங்க திருவண்ணாமலைன்னு சொன்னாலே அத்தனை ஸ்தலத்துக்கு பேர் போனது ஆனா இந்த புனித நீர் அவ்வளவு பக்தர்கள் தமிழ்நாடு முழுக்க இருந்து ஏன் வட இந்தியால இருந்து வர்றாங்க ஆனா இந்த புனித நீர் தட்டுப்பாடு அது மட்டுமல்ல சமீப காலமாக இந்த பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகள் அவர்கள் சாமி வருவதற்கான பெறுவதற்கான திட்டமிடுதல்கள் இது எதுவுமே இல்லை பெரும் வாகன நெருக்கலுக்குள்ள இன்னைக்கு திருவண்ணாமலை முழுக்க திக்கி கிடக்காது என்றால் தமிழக அரசின் நிர்வாகம் சரியாக செயல்படவில்லை இந்த மாவட்ட நிர்வாகம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் இதற்கு உடனடியாக தீவு காண வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அரசியல் தலை நிறுவனத்தை பத்தி என்ன எடுத்து ஒரு திமுக நாலு ஆண்டு ஆட்சி போயிட்டு இருக்க ஒட்டுமொத்தமா எல்லா இருந்தும் பெண்களுக்கான பாதுகாப்பின்மை இருந்து இங்கு மிக மிக மோசமான இடத்துல நீங்க கொண்டு போய் விட்டுருக்கு அது திமுக காரணா இருப்பானா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பிட்டாலே குற்றவாளிய உடனே அது இல்லைங்கிறதுக்கான ஒரு பெரிய வியாசியான வைக்கிறாங்க என்ன பொறுத்த வரைக்கும் குற்றவாளி யாராவது இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டும் பள்ளிக்கூட மாணவ மாணவிகள் இப்ப பெரும் அச்சத்துக்குள்ளாகி இருக்கிறார்கள் அதை உடனடியாக அரசு அவர்களுக்கு சரியான பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும் கேட்டுக்கிறேன் இன்னொரு பக்கம் நிர்வாகமே இல்லைங்க எங்கேயுமே நிர்வாகம் இல்ல நிர்வாகம் வந்து ஆட்சியை செய்யறதுல இல்ல எப்படி லஞ்சம் வாங்குறதுங்கிறதா நிர்வாகம் நடந்துட்டு இருக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் எப்படி தண்ணி இல்ல தண்ணி எல்லா பக்கமும் எப்படி விற்பனை கொண்டு போய் சேர்க்கிறவங்கள தான் கவனமா இருக்கிறாங்களே இன்னைக்கு இந்த நாலாண்டு ஆட்சி காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா குடிச்சு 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 கடைசில இந்த போத பத்தல இந்த போத பத்தலன்னு எங்கேயோ போய் நிக்கிறாங்க திருவண்ணாமலை மாவட்டம் கஞ்சா பயிர் விளைப்பு நீங்க விற்பனைக்கும் ஏக போகத்துல ஓடி விட்டு ஏன் இங்க இருக்கிற ஏவாத தெரியாதா இங்க இருக்கிற அமைச்சர்கள் என்ன செய்யறாங்க இது மிக முக்கியமான கேள்வி ஜனங்கள்லாம் கொதிச்சு போயிருக்கிறாங்க என் பையனையும் பாதுகாக்க முடியல போதை மருந்துல இருந்து பெண்களையும் பாதுகாக்க முடியல அப்படின்னா நம்ம வாழ்வு எதுக்கு ஆகிற மிகப்பெரிய கேள்வி இருக்குது மக்கள் அச்சத்துக்குள்ளா இருக்கிறார்கள் இந்த நிலையில் திமுக வேண்டாங்கிற நிலைக்கு மக்கள் இன்னைக்கு வந்து சென்றிருக்கிறாங்க அனைத்து கட்சிகளும் இன்னைக்கு மக்களின் ஒற்றை குரலாக திமுக வேண்டாம் அதற்கு நாங்கள் எல்லாம் இணைந்து செயல்பட தயாராக இருக்கிறோம் என்று தளத்தை தீர்மானமாக அதையும் முடிவெடுக்கிறது திமுக முயற்சிக்கும் ஆனால் மக்கள் தீர்மானித்து விட்டார்கள் எங்களுக்கு மக்கள் ஆட்சி வேணும் சும்மா அதிகார துஷ்பிரயோகம் பண்ற ஆட்சி வேண்டாம் இல்ல வரிவரியா வாழ்ந்து கொண்ட ஆட்சி வேண்டாங்கிற முடிவுல மக்கள் இருக்கிறார்கள் வரக்கூடிய இந்த தேர்தலுக்கு வந்து கட்டமான தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்குது இப்ப வந்து பாமக வந்து ஆந்திமுக கூட்டணியில வந்து போய் இருபது மா இல்ல வந்து பாஜக கூட்டணியில இருக்க தொடரமா இல்ல ஒரு வேளை வந்து திமுக கூட்டணியில கூட வந்து பாமக போறதுக்கான வாழ்த்துகள் இருப்பதா வந்து செய்திகள் செய்திகள்லாம் வந்து என்ன மாதிரி பாமக வந்து இல்லையா ஊடகங்கள்ல என்ன எல்லோருடைய ஊழங்குலத்தில நான் பதில் சொல்ல முடியாது ஒரு முறை நான் ஆலம் இருக்கிறது பாமகவின் நோக்கம் வந்து மக்களிடையே நாங்கள் போய் சேருவது கூட்டணி கடைசி கட்டம் தான் ஆனா பாமக தன்னை வலுப்படுத்தி கொண்டு மக்கள் பணிக்காக தன்னை களம் இறங்குவது இங்க எல்லா கோயிலையும் பெண்களுக்கு பாலியல் வன்கொடமைகள் அதற்காக நாங்க களத்துல இறங்க தயாரா இருக்கிறோம் ஒண்ணு ஒண்ணு இல்ல புயல் அடித்தது எங்களுடைய இன்னும் விவசாயிகளுக்கு நீங்க எந்த விதமான தீர்வும் கொடுக்கல அதுவும் இங்கன்னா முழுக்க முழுக்க நூறு சதவீதம் விவசாயம் இங்க எந்த விதமான நிவாரணம் வந்து சேரல இதற்காக போராட்ட கலத்தை வடிவமைக்க வேண்டியதா இப்போ எங்களுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது என்ன கேட்டா எல்லா கலங்களும் ஊடகம் மக்கள் அரசியல் எல்லா இயக்கங்களும் இந்த அதிகார துஸ்பிரேக ஆட்சியை அகற்றுவதற்கு எல்லாரும் சேர வேண்டிய கட்டாயத்துல இருக்கும் ஜாறு கணக்கு விவசாய நடத்தி நமக்கு வந்து பாமக வந்து காட்டாடி மக்கள் கட்சி வந்து இடஒதுக்கீடு வழங்காத பட்சத்துல வந்து கலவர வெடிக்கு நம்ம கட்சி தலைவர் சொல்லி இருக்காரு நீங்க நல்லா கவனிச்சுக்கணும் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுக்கலாம் கலவர வெடிக்கணும் தலைவர் சொல்லல அவர் சொல்லுவது இன்னைக்கு நீங்க ஜாதி கணக்கெடுப்பு எடுக்கவில்லை என்றால் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு ஏற்கனவே நாம் அனுபவித்து இடஒதுக்கீடுக்கு ஆபத்து வரும் வழக்கு நீதிமன்றம் நமக்கு ஒரு கெட்டு கெடு வைத்திருக்கிறது நீங்க அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறதற்கு சரியான காரணம் சொல்லுன்னு அந்த காரணம் எப்ப கிடைக்கும் நம்மளுக்கு கணக்கு கணக்குப்படி விற்பதன் மூலமா தான் கிடைக்கும் பாமக அறுபத்தொன்பது ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை பாதுகாப்பதற்காக இப்ப உங்களுக்கு களத்துல நிக்குது அது வெறும் வண்டியர்களுக்கானது மட்டுமல்ல இதை நீங்க உறுதி செஞ்சால்தான் அடுத்த களத்துக்கு போக முடியும் எனவே பாமக கலவரம் எடுக்கும் என்று சொன்னது பாமக கட்சி கலவரத்துக்கு காரணமா இருக்க போகுதுங்கிற இல்ல நீங்கள் அறுபது சதவீத இடஒதுக்கீடு உங்களுக்கு தகர்க்கப்படுமானால் இந்த இடஒதுக்கீ ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு அதனால் தகவல்கள் நீங்க தகர்க்கப்பட்டுச்சுன்னா எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கல்வி இதுல நிறைய போட்டிகள் வரும் இந்த போட்டிகள் கலவரத்தை உருவாக்கும் எனவே இது முன்ன கூடி தமிழக அரசு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து ஒரு சரியான ஆதாரங்களோடு நீதிமன்றத்துக்கு அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு எங்களுக்கு சரியாகத்தான் இருக்கிறது என்று உறுதி செய்ய வேண்டும்

நாங்களும் பேசுறது இல்ல செயல்பாடு அந்த செயல்பாட்டை நோக்கி பாட்டாளி மக்கள் கட்சி சென்று கொண்டிருக்கிறார்கள் கலசப்பாக்கம் தொகுதியில் அரசு தள்ளுபடி இதுவரைக்கும் இல்லவே இல்லை ஏவாவேல அவர்கள் இருபத்தி வருஷமா இந்த தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினரா மக்கள் வெற்றி பெற வச்சிருக்கிறாங்க ஒரு அரசு தள்ளுரி கூட கொண்டு வந்து கொடுக்க முடியாத அளவுக்கு நீங்க என்ன செய்திருக்கீங்க மக்களிடமிருந்து கேள்வி வரும்

தாஸ்வார் கடையில கிடைக்கிற வருமானம் வரைக்கும் எல்லாத்தையும் சுட்டிட்டு போகலாம் அப்படிங்கிற முடிவுல தமிழக அரசு திமுக அரசு இது ரொம்ப கவன்மையா கண்டிக்கிறோம் மக்கள் வந்து அவன் வந்து ஒரு மனதளவுல ஒரு இது வச்சிருக்கான் தன் கடவுளோட தனக்காக பேசுறவருக்கு அப்படின்னு ஒரு அடிப்படையில கொடுக்கறான் அவனுக்கு தெரியும் உண்டியல்ல என்ன போடணும் கட்டில என்ன போடணும்னு தெரிஞ்சுதான் போறான் அப்போ அந்த ரீதியா இருக்கிற ஒரு உற உணர்வை உறவை நீங்க ஏன் கிடைக்கிறது நினைக்கிறீங்க சுத்த வைக்க கொடுத்து இப்ப வாபஸ் வாங்கியிருக்காங்க ஆனா வாபஸ் தான் வாங்கிருக்கிறாங்க ஆனா உள்ள அதிகாரம் பண்ணுவோம் அந்த தகவல் அப்படியேதான் செயல்பட்டு இருக்குன்னு நான் பாக்குறேன் எல்லாத்தையும் கோயில கூட பணம் வசூலிக்கிற இடமாக திம்பக அரசு பார்க்க தொடங்கி இருக்கிறது அது ஆபத்தான போக்குன்னு நான் பாக்குறேன்